வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் 10,000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருளும் கட்டுக்கட்டாக கருப்பு பணங்களும் தற்போது திமுகவின் முக்கியமான அமைச்சர் வீட்டில் சிக்கியிருக்கிறது மக்களே. யார் இந்த திமுகவின் முக்கியமான அமைச்சர்? இந்த 10,000 கோடி மதிப்பிலான போதைப் பொருட்களும் பல கோடி ரூபாய் கருப்பு பணங்களும் தற்போது அவருடைய வீட்டில் சிக்கியிருக்கிறது. யார் இந்த திமுகவின் முக்கியமான அமைச்சர் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் துல்லியமாகவும் நம்ம பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்டுன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சற்று முன்பு 10,000 கோடி கட்டுக்கட்டாக திமுகவின் முக்கியமான அமைச்சர் கருப்பு பணங்கள் சிக்கியிருக்கிறது. யார் அந்த திமுகவின் முக்கியமான அமைச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வேற யாரும் இல்லைங்க, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில்தான் இந்த 10,000 கோடி மதிப்பிலான போதைப் பொருட்களும் 10,000 கோடி கட்டுக்கட்டாக கருப்பு பணங்களும் தற்போது அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருக்கிறது மக்களே. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த 10,000 கோடி கருப்பு பணங்களும் கட்சி பணமா இல்லை அவருக்கு மட்டும் தனியாகவே தவறான முறையில் வந்த பணமா என்று அமலாக்கத்துறை பல கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களும் தற்போது அவருடைய பண்ணை வீட்டில் தான் சிக்கியிருக்கிறது. இந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்குடையது தான் இந்த போதைப் பொருளா, இல்லை இவரே இதை உற்பத்தி செய்கிறாரா அப்படின்றத பற்றியும் பல கோணங்களில் இதை பற்றியும் அமலாக்கத்துறை பல கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முக்கியமான அமைச்சர், அதாவது இருக்கக்கூடிய அமைச்சர்களிலேயே முக்கியமான அமைச்சர் திமுகவில் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி அவர்கள்தான். தற்போது இவரையும் தற்போது அமலாக்கத்துறை குறிவைத்து தாக்கிவிட்டார்கள், அவரையும் சர்ச்சையில் சிக்க வைத்து விட்டார்கள் என்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதற்கான முழு காரணம் யார் அப்படின்றத பற்றியும் பல கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் பல திமுகவின் அமைச்சர்களும் சிக்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதை நான் பொறுத்திருந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you.